அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை, அரியலூர் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகின் சார்பில் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நடை பயண பேரணியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் இரத்தினசாமி கொடியசைத்து துவக்கி வைத்தார். ஒவ்வொரு ஆண்டும் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு குறித்து தேசிய அளவிலான குழந்தைகள் தின விழா கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதனை ஒட்டி அரியலூர் மாவட்டத்தில் இன்று குழந்தைகளின் உரிமைகள் மற்றும் பாதுகாப்பு, குழந்தைகளுக்கு எதிராக நடைபெறும் குற்றங்களை தடுத்தல் தொடர்பாக பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இப்பேரணி நடைபெற்றது. எனவே பொதுமக்கள் மற்றும் குழந்தைகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படும் வகையில் குழந்தைகளுக்கு எதிராக நடைபெறும் வன்கொடுமையினை தடுத்திட பல்வேறு விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. அதற்கேற்றவாறு குழந்தைகள் பாதுகாப்புடன் இருந்திட வேண்டும். பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் பள்ளிகள் மற்றும் பொது இடங்களில் ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் பெற்றோர்கள் தங்களது பெண் குழந்தைகளுக்கு 18 வயதிற்கு முன்னதாக திருமணம் செய்வது குழந்தை திருமண தடை சட்டத்தின்படி தண்டனைக்குரிய குற்றமாகும். அவ்வாறு செய்தால் 1 லட்சம் அபராதம் மற்றும் 2 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை வழங்கப்படும். மேலும் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் நிகழ்ந்தால் உடனடியாக 1098 என்ற இலவச குழந்தைகள் உதவி மையத்தினை தொடர்பு கொண்டு குழந்தைகளின் பாதுகாப்பினை உறுதி செய்திடுமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்தார். நடைப்பயண பேரணியில் அரசு அலுவலர்கள், கல்வியியல் கல்லூரி மாணவ மாணவிகள், பொதுமக்கள் மற்றும் குழந்தைகள் இல்ல பணியாளர்கள் என 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். அரியலூர் செய்திகளுக்காக SP ராஜா.
குழந்தைகளை பாலியல் செய்யாதே. அடிக்காதே, அடிக்காதே.